அதாவது இப்போ நான் சமீபத்தில் ஒரு பயான்ல கேட்டேன், காஜாபாயின்னு ஒருத்தர் இருந்தாங்கன்னா, அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, யாரை பார்த்தாலுமே அவங்க கொஞ்சம் நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன் அப்படின்னு முசாஃபா கொடுப்பாங்களாம், பள்ளியை சுத்தப்படுத்துவாங்க. எல்லாரும் கேட்டிருப்பீங்க அந்த பயான், ரொம்ப இப்போ எல்லாரும் ஃபோனில் வந்துச்சு, எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அப்படி பற்றி முசாஃபா கொடுத்துட்டு ஹஜ்ஜுக்கு போகிறேன் துவா செய்யுங்க, ஹஜ்ஜுக்கு போகிறேன் துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு வருவாங்க. இது ரொம்ப நாளாக நடக்குமா? கேலியாகவும் மக்களுங்க கேட்கவும் செஞ்சாங்க. ஏன்னா ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா, ஹஜ்ஜா போய் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா, ஆ ஹஜ்ஜுக்கு போகிறேன் முசாஃபா செய்யுங்க, இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ எல்லாரும் அவங்கள கேலி வந்து பண்ணுவாங்க. அப்போ ஒரு முறை ஒருத்தர் வந்து காரில் வந்து இறங்குறாரு. அவர்கிட்ட போய் முசாஃபா செஞ்சு நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன் துவா செய்யுங்க. அவர் டிராவல்ஸ் வச்சிருக்கிற ஒரு ஒரு ஆள். அவர் கேட்டாரா, எப்போ ஹஜ்ஜுக்கு போறீங்க, எந்த டிராவல்ஸில் போறீங்க? இந்த ஹாஜா பைக்கு டிராவல்ஸ்லாம் தெரியாது, பாஸ்போர்ட்லாம் கிடையாது. இல்லை டிராவல்ஸ் தெரியாது, நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன்னு துவா செய்யுங்க சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இவர் பள்ளியில் வந்தவர் அங்கே உள்ள இமாம்கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன ஒரு மனிதர் வந்து இப்படி ஹஜ்ஜுக்கு போகிறேன் அப்படின்னு முசாஃபா கொடுத்தாரு, எந்த டிராவல்ஸ்ன்னு கேட்டதுக்கு எதுவுமே தெரியலைன்னு சொல்லிட்டு போறாரே என்ன. அப்போ அவங்க சொன்னாங்கன்னா, இல்லை அவர் எப்பவுமே அப்படின்னு சொல்லுவார், பள்ளியை சுத்தப்படுத்த வருவார், காசு பணம் எதுவும் கேட்க மாட்டார், நாங்களாம் கொடுத்தா வாங்கிக்கிடுவாரு, ஆனால் வந்து ஹஜ்ஜுக்கு போறேன் எனக்கு வாச்சிங்க, இதை மட்டும்தான் அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு பல வருஷமா அந்த இமாம் சொல்லிட்டாங்க. இப்போ இவர் என்ன செய்றாரு, அவங்கள தேடி பார்த்து போறாரு. யார் இந்த டிராவல்ஸ் வச்சிருக்கிறவர், அல்லாஹ் எப்படிப்பட்ட ரப்புன்னு பாருங்களேன். அது தேடி பார்த்து போய் சொல்றாரு அவர், நீங்க வாங்க, ஹஜ்ஜுக்கு தானே போறீங்க, உங்களை நான் ஹஜ்ஜுக்கு அனுப்புறேன் வாங்க. அந்த பைக்குள்ள ரெண்டு துணியை எடுத்து வச்சுக்கிட்டு போறாரு. போயிட்டாரு. போய் ஹஜ்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வந்து அது நடந்த நிகழ்வு முடிஞ்சிருக்கு. அது அது ஒரு பக்கம் இருக்கட்டுமே. இப்போ இவரை வந்து கேலி பண்ணின பிள்ளைகள்ல ஒரு ஆளுமே இருக்காங்க. அவங்க கொஞ்ச நாளுக்கு சென்று ஊருக்குள்ள வர்றாங்க. காஜாபாயை காணமே என்னன்னு அங்கே உள்ள ஆலிம்கிட்ட கேட்குறாங்க. காஜாபாய் மவுத்தாயிட்டாரு அப்படின்னு அந்த ஆலிம்கிட்ட அவங்க சொல்லப்படுது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது கேட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மனசு ஒரு ஷாக்காகுது. சரி இப்போ பதில் சொல்லிட்டு, அவர் மவுத்தானது எல்லாரும் மவுத்தா பண்ணது மாதிரி தானே, இவர் மவுத்தா இருக்காரு, இதுக்கு என்ன அதிர்ச்சி அப்படின்னு இருக்கும்போது அவங்க அடுத்து சொல்றாங்க, அவர் எங்க மவுத்தானாரு தெரியுமா? மக்காவுல மவுத்தானார். இப்ப எப்படி மக்காவுல மக்காவுக்கு ஹஜ்ஜுக்கு போறேன் ஹஜ்ஜுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு, எப்படி ஹஜ்ஜுக்கு போனாரு? இந்த டிராவல்ஸ்ல உள்ளவர் கூட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் ஹஜ்ஜு முடிஞ்சு இஹ்ராம்ல தவாப் செய்வாங்கல்ல, அந்த தவாப்ல துவா கெட்ட வண்ணம் மவுத்தாயிட்டார். ஆக மொத்தம் இஹ்ராமோட மவுத்தாயிருக்காங்க.
அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் எவ்வளவு பெரியவன் பாருங்கம்மா. அப்ப யாரையும் அல்லாஹ் தஆலா விட்டு வைக்க மாட்டான். நம்மளுடைய இஹ்லாஸை மட்டும்தான் அவன் பார்க்கிறான், தேர்ந்தெடுப்பான். நம்மளுடைய உள்ளம் எப்படி இருக்கு? ஒரு மூமின்களுடைய உள்ளம் என்னுடைய இல்லம்னு சொல்றானே, அல்லாஹ் இருக்கக்கூடிய இடம் நம்மளுடைய உள்ளம். அப்ப அந்த உள்ளத்தை நம்ம சுத்தமா வச்சா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நமக்கு அனைத்து பாக்கியங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சு நம்மளுடைய வாழ்வுகளை சரிப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ்.